அவர் பேர் மசானோபு ஃபுகோகா. அவன் உலகத்துக்கு வழிகாட்டிட்டு போயிட்டான். என்ன சொன்னான்னா, இங்க பாரு, இயற்கையில ஒரு விதி இருக்குது. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, இயற்கையை அழித்ததை திருப்பி அளிப்போம் சொன்ன. வேற ஒன்றும் வேண்டியதில்லை. இது ஒன்றை நம்ம கற்றுக்கிட்டோம்னா போதும், நாம திரும்ப திரும்ப இந்த மக்களுக்கு வேணுங்கிற உணவை நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த இயற்கையை அழித்ததை திருப்பி அளிக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த நெல் வயல்ல வைக்கோல் வளர்ந்துருக்குது, வைக்கோலோட தலையில வந்து கதிர் இருக்குது. கதிருக்காக தானே நம்ம பயிர் பண்ணோம், வைக்கல நிலத்திலே திருப்பி கொடுத்துருவோம்னு சொன்னோம். அல்ல நிலத்தையே அடிச்சு தானியத்தை பிரித்து வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. அடுத்த நாள் வைக்கல நிலத்திலேயே போய் பரப்பிடுறாரு. அவ்வளோதான், அந்த நிலம் தொடர்ந்து விளைஞ்சிக்கிட்டே இருக்கு. நாட்டில் இருக்கிற எல்லாத்த விட கூடுதலாக விளையுது, ஆகனால விளைஞ்சிக்கிட்டே இருக்கு. அவர்கிட்ட அந்த பத்திரிகை நிருபர்கள் கேட்டாங்க, உங்க விவசாயத்துக்கு என்னங்க பேர் வைக்கலான்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, ஒன்றும் செய்யாத விவசாயம், டூ நத்திங் ஃபார்மிங்னு சொன்னார். இவங்க கேட்டாங்க, டூ நத்திங்னா ஒன்றும் செய்ய வேண்டாமான்னு கேட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, நான் கூட சில காரியம் செய்கிறேன், இந்த அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் சொல்ற ஒன்றையும் செய்யாத அப்படின்னு சொன்னார். அவர் பேர்.